இந்த யானையை அதன் காலில் சங்கிலியில் கட்டியிருக்கிறீர்களே, அதை அது அறுத்து கொண்டு போக முடியாதா என்று சிறுவன் கேள்வி கேட்டான். அதற்கு யானை பாகன் கூறினார், அதனால் அறுத்து கொண்டு போக முடியும், ஆனால் அப்படி போகாது என்றார். ஏன் என்று கேட்டபோது, அந்த யானை குட்டியாக இருந்தபோதும் இதே போல் ஒரு சங்கிலியால் அதனை காலில் கட்டி போடுவார்களாம். அந்த குட்டியும் அதை அறுத்து கொண்டு ஓட எத்தனிக்குமாம். ஆனால் முயன்று முயன்று போதிய வலு இல்லாத காரணத்தினால் நாளடைவில் அதன் முயற்சியை கைவிட்டு விடுமாம். நம்மளால் முடியாது என்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து விடுமாம். அதே குட்டி வளர்ந்து பெரிய யானையாக ஆன பிறகு அதனுடைய இப்போதைய வலிமையை உணராமல் தன்னால் முடியாது என்ற பழைய மனநிலையிலேயே இப்போ உள்ள சங்கிலியை அறுக்க முயலாதாம். சங்கிலிக்கு பதிலாக ஒரு கயிறு காலில் கட்டப்பட்டிருந்தாலும் அதனை அறுக்க முயலாதாம். காலில் கட்டப்பட்டிருந்தால் அங்கேயே நின்று கொள்ள வேண்டும் என்ற மனநிலைக்கு அது பழகிவிட்டது. இந்த உதாரணம் யானைக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்தக்கூடியதே. எத்தனையோ முயற்சிகளை நாம் நம்முடைய வாழ்நாளில் எடுத்திருப்போம். அதில் ஒரு சிறு தோல்வி கிடைத்திருந்தாலும் போச்சு, இனி அவ்வளோதான் என்ற நம்பிக்கை இழப்புதான் நாம் அதில் வெற்றியை அடைய முடியாமல் விட்டுவிடுகிறோம். ஒரு வகையில் நாமும் அந்த யானையைப் போலத்தான். எளிதாக அறுத்துவிடக்கூடிய கயிற்றை எப்படி தன்னால் அறுக்க முடியாது என்ற தன்னுடைய பழைய நம்பிக்கை குறைவிலேயே இருந்து விடுகிறதோ, அதே போல நாமும் பல சந்தர்ப்பங்களில் நம்மளால் முடியாது, நமக்கு சரிபட்டு வராது, நமக்கெல்லாம் அது ரொம்ப பெரிய விஷயம் என்ற அவநம்பிக்கையே நம்மை மேலே வர பெருந்தடையாக அமைந்து விடுகின்றன.